அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், நான் இந்த பூமியில் அவரை சரீர பிரகாரமாக நான் சந்தித்தேன். எப்பொழுதும் அவர் தனித்து தனித்து ஜெபம் பண்ணி கொண்டிருப்பார். சொல்கிறார்கள், ஜனக்கூட்டத்தில் மத்தியிலே ஜனங்களுக்கு அற்புதங்கள் அதிசயங்களை செய்து கொண்ட என் இயேசுவானவர் அடிக்கடி தனியாய் போய் ஜெபம் பண்ணுவார், பரலோகத்தை நோக்கி ஜெபிப்பார். ஏனென்றால் எல்லாவற்றும் இந்த உலகத்தின் பாவத்தை ஜெயித்து என் ஜனங்களுக்கு ரட்சிப்பை உண்டாக்கி எல்லாவற்றையும் மீட்டெடுத்து, ஹல்லேலூயா, பரம சீயோனுக்கு தேவனோடு நான் வரப்போகிறேன் என்பது ஒரு அடையாளமாக தேவன் அடிக்கடி பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணுவார். இதை சீஷர்கள் பார்க்கிறாங்க. அடிக்கடி தனிமையில போறார். வேதம் சொல்லுகிறது, அவர் ஜெபிக்கும் பொழுது, பிதாவோடு பேசும் பொழுது யாருமே அழைத்து கொண்டு போக மாட்டார். ஏன்? இந்த உலகத்துல நீங்கள் ஒரு சாட்சியுள்ள ஜீவியம், பரிசுத்த வாழ்க்கை என்பது என்ன தெரியுமா தேவ ஜனமே? அது பரலோக வாழ்க்கை மாத்திரமல்ல, இந்த பூமியிலே, இந்த பூமி நம்முடையது அல்ல என்ற உணர்வு ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கு. ஹல்லேலூயா. கிறிஸ்துவை அறிந்தவர்களே, இயேசு எனக்காக பிறந்தார், கிறிஸ்துமஸை கொண்டாட வேண்டும் என்று நீங்கள் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருப்பது நல்லது. ஆனால் கிறிஸ்துவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பிரமாணம் என்னவென்றால், தனித்து போ, பரலோகத்தில் நீ தனியா தான் போக போற, குடும்பத்தோடு நம்ம போக போறது இல்லை. ஆமென். இந்த ஞானம் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்க இந்த பூமியிலே. ஆதலால் நீ தனித்து ஜெபிக்கும் பொழுதுதான் தலை நிமிர்ந்து நடப்பாய். ஹல்லேலூயா. பாருங்க, இஸ்ரவேலர் என்றால் என்ன? இஸ்ரவேலர்கள் யார்? யாக்கோபுடைய இன்னொரு பெயர் தான் இஸ்ரவேல். ஆமென். யாக்கோபு என்றால் என்ன? யாக்கோபு பழைய ஏற்பாட்டிலே வாசிப்போம், ஆதியாகமம் 32:28 அப்பொழுது அவர், உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படுவதாக, நீ தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாய் என்று கர்த்தர் யாக்கோபை பார்த்து சொன்னார். யாக்கோபுக்கு விரோதமாக தன் சகோதரன் ஏசா அவனை கொல்லும்படி வரும்பொழுது இவன் என்ன செய்தான் என்றால், யாக்கோபு என்றால் கோத்திரத்துடைய பிதா. ஆமென். யாக்கோபை பற்றி அறிந்தவர்களுக்கு கர்த்தர் உங்களோட பேசிக் கொண்டிருக்கிறார். அவன் எல்லாவற்றும் தன் குடும்பத்தோடு வரும்பொழுது அவனுக்கு ஒரு பயம் வந்தது. ஐயோ, என் சகோதரன் ஏசா என்னை கொன்று போடுவானே, எனக்கு விரோதமாக வருகிறானே. அவன் தன் சகோதரனுடைய ஆசீர்வாதத்தை அவன் பெற்றுக்கொண்டதனால் தாயின் நிமித்தம் ஆதலால் அவனுக்கு பயம் உண்டாயிற்று. அவன் தன் சொந்த தகப்பன் வீட்டுக்கு வரும் பொழுது தன் சகோதர பார்த்து பயப்படுறான். அப்பொழுது அவன் என்ன பண்றான்? தன்னை தனித்து போகிறான். ஹல்லேலூயா. தனித்து தேவனோடு போராடுகிறான். ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்கப்பா, என் சகோதரனை சந்திக்க வேண்டும் என்றால், இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, உன் குடும்பத்தில் இருக்க உன் நபர்களை நீ சந்திக்க வேண்டும் என்றால் தோல்வியோடு போய் நீ சந்திக்க கூடாது. ஆமென். ஹல்லேலூயா. நீ ஜெயித்தவன் என்றால் ஜெயத்தை பெற்றுக்கொண்டு உன் சகோதர சகோதரி நீ சந்திக்கும் பொழுது கர்த்தருக்கு சாட்சியாய் நிற்பார். ஹல்லேலூயா. அவன் சொல்லுகிறான், ஆண்டவரே என்னை ஆசீர்வதிங்கப்பா. ரா முழுவதும் தனித்தவனாயிருக்கிறான். அவன் ஜெபம் பண்றான். உன் பெயர் என்ன என்று கேட்கிறார். பாருங்க, அவன் பேர் யாக்கோப் என்பது தேவனுக்கு தெரியும். ஏன் கேட்கிறான்? அவன் சொல்றான், என் பேர் யாக்கோப் என்றான். ஏன் அறிக்கையிடுகிறான்? யாக்கோப் என்றால் எத்தன், ஏமாற்றக்குரியவன். நீ ஏமாற்றக்குரியவனாய் இருந்தால், ஆனால் நீ தனித்து வந்து ஜெபிக்கும் பொழுது உன் பெயர் மாற்றப்பட்டது, உன் வாழ்க்கை இப்பொழுது மாற்றப்பட்டது. நீ இஸ்ரவேலர். இஸ்ரவேல் என்றால் என்ன தெரியுங்களா? நீ மனிதனோடு போராடி ஜெயிப்பாய். ஹல்லேலூயா. அது மாத்திர நீ தேவனோடு போராடுகிறவன். அப்படி என்றால் என்ன? நீ நல்ல காரியத்திற்காக ஆண்டவரே நான் பரிசுத்தமாக வாழும் என்று நீ போராட வேண்டும். எல்லோரும் அக்கிரமங்களுக்கும் இந்த பொல்லாத உலகத்துக்கு எவ்வளவு காரியங்கள் போந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா ஏன் நாம் எல்லாம் பரிசுத்தத்திற்காக போராடக்கூடாது? ஆண்டவர் என்னை கண் பரிசுத்தமாக்குகப்பா, என் செவியை பரிசுத்தமாக்குகப்பா, என் வாயை பரிசுத்தமாக்குப்பா, என் கையின் பிரயாசங்களை பரிசுத்தமாக்கி நீ போராட வேண்டும். நீ தேவனோடு போராடி ஜெயம் பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆமென். அப்படி என்றால் என்ன? உனக்கு கொடுக்கப்பட்ட விசுவாசத்தை வைத்துதான் நீ போராட வேண்டும். வேதம் சொல்லுகிறது, விசுவாசத்தை கொடுத்த தேவன் அதை முடிக்கிற தேவன். அப்படி என்றால் என்ன? விசுவாசம் என்றால் கீழ்ப்படுகிறது. யாக்கோபு தனித்து, உங்களோட கர்த்தர் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்? நீ தனித்து தேவனோட போக வேண்டும். இதான் இந்த நாளுடைய செய்தி. ஆமென். நீ தனித்து ஜெயித்து ஜெயித்து நீ கர்த்தரோட போராடு. ஆண்டவரே, இந்த பாவமான உலகத்தை நான் பரிசுத்தமா வாழணும்பா, நேர்மையா இருக்கணும்பா, நீதிமானாய் வாழணும்பா. துன்மார்க்கர் தேவன் செவி கொடுக்க மாட்டாரே. நீதிமான் தான் கர்த்தர் கண்ணோக்கமா இருக்கிறார். நீதிமானுடைய வாசஸ்தலத்திலே தேவனுடைய கிருபை இருக்கிறது. நீதிமான் என்றால் யார்? தேவச்சனமே, வேதம் சொல்லுகிறது, நீதிமான கூடாரத்திலே கம்பீர சத்தம் உண்டு. ஆமென். ஹல்லேலூயா. ஆதலால் தனித்து ஜெபிக்கும் பொழுது நீ வெற்றி பெறுவாய். அது மாத்திரமல்ல, யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரமும் இல்லை, குறி சொல்றதும் இல்லை. யாக்கோபுடைய வம்சத்திற்கு விரோதமாக யார் எழும்பினாலும் கர்த்தர் எழும்பிடுவார். ஒரு நாளுங்க அவன் தனித்து ஜெபித்தான், அவன் வம்சமெல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டது. இன்றைக்கு நம்ம ஆவிக்குரிய இஸ்ரவேல் என்று பெயர் பெற்றிருக்கிறோம். காரணம் என்ன?
ஒரு நாள் ஒரு மனிதன் தனித்து கர்த்தரோட போராடினான். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவச்சனமே, நீ ஜெப வேளையிலே நீ தேவனோடு நீ போராட வேண்டும். ஆண்டவரே, எனக்கு பரிசுத்தத்தை கொடுங்கப்பா, உங்க தேவைக்காக. ஆமென். ஆண்டவரே, எனக்கு விரோதமாக சாத்தான் கொடியேற்றுகிறான். ஆண்டவரே, என் குடும்பத்துக்கு விரோதமாக, என் மனைவிக்கு விரோதமாக, என் கணவனுக்கு விரோதமாக, என் பிள்ளைகளுக்கு விரோதமாக அவன் தடுமாற்றத்தை கொடுக்கும்படி அவன் போராடுகிறான். ஆண்டவரே, ஏசா போல சாத்தானுடைய கிரியை அதிகமாக இருக்கிறது. இந்த கடைசி நாட்களிலே தேசத்துக்கு தேசத்திற்கு விரோதமாக அநேக போராட்டங்கள் உண்டு. வேதம் சொல்லுகிறது, இப்படியாக எழும்பொழுது நீ போராட வேண்டாமா? போராட்டம் இல்லாமல் ஜெயம் அல்ல. நீ அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தால் எல்லா மனிதனை காட்டிலும் நாம் ஏமாற்றத்துக்குள்ளாக சென்று கொண்டிருக்கிறோம் என்று ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் உள்ளவன் எழும்புவான். ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் ஜெபம் என்பது என்ன தெரியுங்களா? அது ஒரு கிரியை. பாருங்க, எழுப்புதல் வரும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார், என் தேவன் வரும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். வேலை செய்யாமல் எழுப்புதலுக்குள் நீ எப்படி நீ பங்கு கொள்ளவர்களாக இருப்பாய்? ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு வேலை செய்யாமல் தேவனை எப்படி நீ சந்திப்பாய்? வேதம் வாசிப்பது ஒரு கிரியை, பரிசுத்தமா வாழ்வது ஒரு கிரியை, சபைக்கு செல்வது ஒரு கிரியை. கர்த்தர் சொல்கிறார், இத்தனை கிரியை நீ